அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு புதுமை பெண். சங்க காலத்திலிருந்து இக்காலம் வரை ஒவ்வொருவரும் புதுமை பெண்களாக வாழ்ந்து கொண்டு வருகின்றனர். காதலும் வீரமும் இரண்டு கண்களாக போற்றப்பட்ட சமுதாயத்தில் காதல் வாழ்விலும் சரி, வீர வாழ்விலும் சரி, பெண் சாதனை படைத்தவளாக இருக்கின்றாள். தான் காதலித்த ஒரு தலைவனை அவள் எண்ணப்படி திருமணம் செய்து கொள்கின்றாள். இன்றைய தாலி சடங்குகள் இல்லை என்றாலும் மனதளவில் தான் நினைத்த கணவனை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் உடன்போக்கு செல்லுகின்றாள், வீட்டை விட்டு வெளியேறுகின்றாள். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால், ஆண்கள் தன்னுடைய அன்பை தன்னுடைய நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்வது போல ஒரு பெண்ணும் தன்னுடைய காதல் உணர்வை ஒரு பெண்ணிடம் பகிர்ந்து கொள்கின்றாள். ஈருடல் ஓர் உயிராக வாழ்ந்த தோழியிடம் தன்னுடைய மன எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதை நாம் பார்க்க முடிகின்றது. உதாரணமாக வெறி பாடிய காமக்கன்னியாரினுடைய பாடல்களில் தலைவி தான் தலைவனோடு இன்புற்ற நிகழ்வுகளை தன்னுடைய தோழியிடம் பகிர்ந்து கொள்வதை நாம் பார்க்க முடிகின்றது. அடுத்து வரக்கூடிய காலங்களில் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் ஒரு ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே தவறாக பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தில் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஔவையார் அதியமானினுடைய நட்பை நம்ம பார்க்கலாம். அதியமானுக்கும் ஔவையார் ஆண் பெண் என்ற இரண்டு நிலைகளில் இருவருடைய நட்பு இன்று வரை நாம் போற்றப்படுகின்றது. இது ஒரு புதுமையான நிகழ்வு. அடுத்தது பார்த்தோன்னு சொன்னால், போர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஈன்று புறந்தருதல் ஒரு தாய்க்கு கடமையாக இருக்குது அப்படின்னா, சான்றோன் ஆக்குதல் ஒரு தந்தைக்கு கடமையாக இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு பெண் போருக்கு தன்னுடைய தந்தையை இழந்து, தன்னுடைய கணவனை இழந்து, தன்னுடைய மகனையும் இழக்க தயாராக இருக்கின்றாள் என்று சொல்லும் பொழுது ஒரு பெண்ணினுடைய புதுமையை நாம் பார்க்க முடிகின்றது. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். என்னுடைய புள்ள டாக்டர் ஆகணும், என்னுடைய புள்ள இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் என்னுடைய மகன் சான்றோன் நல்லவன் மற்றவங்க வாய் வழியாக ஒரு வார்த்தையை கேட்கும் பொழுது ஒரு பெண் இன்பம் அடைகின்றாள் என்றால் இது ஒரு புதுமையான சிந்தனை. அதுக்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஐம்பெருங்காப்பியங்கள். ஐம்பெருங்காப்பியங்களினுடைய வரிசையில் பார்க்குறோன்னா கண்ணகி. கண்ணகி அப்படின்னு சொல்லும்பொழுது இன்னைக்கு ஒரு பெண் வக்கீல் பெருசாக எல்லா துறைகளிலும் சாதிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. கண்ணகி முதன் முதல்ல நம்மளுடைய சமூகத்தில் ஒரு பெண் வக்கீலாக திகழ்ந்திருக்கிறாங்க. அதிகமாக பேசலினாலும் அவங்க பேசின இடத்துல தேரா மன்னா செப்புவது உடையேன் என்று பேசுகிறாங்க. தேரா மன்னா, நான் சொல்கிறத தேரா மன்னா அப்படின்னு சொல்லலையே, அறிவு கெட்டவனே, ஒரு மன்னனை பார்த்து நீ அறிவில்லாதவனேன்னு சொன்னால் யாராவது ஒத்துக்குவாங்களா? அறிவில்லாதவனேங்கிற வார்த்தையை தைரியமாக அங்கே பேசுகிறாங்கன்னா ஒரு பெண்ணினுடைய அந்த புதுமையான புரட்சியை நாம் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதவி. பரத்தியர் குலத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு புதுமையாக அதிலிருந்து விலகி நின்று தன்னுடைய அறக்கருத்துக்களை மக்களிடையே பரப்புறக்கு மணிமேகலைங்கிற ஒரு பெண்ணை படைக்கிறாங்க. தன்னுடைய பாட்டி சொல்லியும் கேட்காம பரத அந்த நடனம் எல்லா நிகழ்வுகளில் பங்கேற்காம அறத்தொண்டு செய்யணும்னு சொல்லி மணிமேகலையை உருவாக்குறாங்க. வளர்க்கும் பொழுதே கண்ணகியின் மகள் என்ற ஒரு சிந்தனையிலேயே வந்து அவளை வளர்க்குறாங்க. இப்படியான ஒரு புதுமை சிந்தனையோடு ஒரு புதுமை பெண்ணாக கண்ணகி, மாதவி, மணிமேகலை என்று காப்பிய வரிசையில் ஒவ்வொருத்தரையும் ஒரு பெண்களை நாம் வகைப்படுத்தி கொண்டே போகலாம். அதுலேயே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா குண்டலகேசி குண்டலகேசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கதாபாத்திரம், அங்கே வரக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய கணவன் தன்னை கொண்டு போய் மலை உச்சியில் தள்ளுறான் அப்படின்னு சொல்லும் பொழுதே நான் உன்னை சுற்றி வணங்கிட்டு தான் கீழே விழுவேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவனை கீழே தள்ளுறான். அப்போ ஒரு பெண்ணினுடைய மனத்தினுடைய ஆழம், அவளுடைய அஞ்சாமை திறன், இது எல்லாமே வெளிப்படுது. அதுக்கடுத்தது பார்த்தோன்னு சொன்னால் சைவத்தில் சைவத்தில் திலகவதியார் தன்னுடைய தமக்கையார், அதாவது நாவுக்கரசனுடைய தமக்கையாராக இருக்கக்கூடியவங்க, அவரை ச அவரை மதத்திலிருந்து மாற்றுறாங்க, சைவத்துக்கு கொண்டு வராங்க. சமணத்திலிருந்து சம தர்மசேனர் அப்படிங்கிற பட்டத்திலிருந்து இருக்கக்கூடியவரை மாற்றுறாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஞான சம்பந்தர். ஞான சம்பந்தரை மாற்றக்கூடியவங்களாம் மங்கையர்க்கரசியார் விளங்குறாங்க. இப்படி ஒவ்வொருத்தருமே பெண்கள் வரிசையில் நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்லும் பொழுது அன்னை என்ற சொல் தான் முதல்ல இருக்குது. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று நாம் சொல்லும் பொழுது தாய் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் முன்னுரிமையாக இருக்கிறாங்க. மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று சொல்லும் பொழுது மாதா என்பவள் தான் முதல்ல இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஆகாயத்திலிருந்து கீழே இருக்கக்கூடிய பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆஃபீஸில் ஒரு பியூன் வேலை முதல் கொண்டு அத்தனையுமே சாதிக்கக்கூடியவங்க பெண் தான். பாரதியார் என்ன சொல்கிறாங்க, தையலை உயர்வு செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவது இல்லையே என்று கூறுகின்றார். அடுத்தது பா பாரதியாரினுடைய பாஞ்சாலி சபதத்தில் பார்த்தோன்னா திரௌபதியை வித்தியாசமாக படைக்கிறார். திரௌபதியை அரங்கத்துக்கு கூட்டிகிட்டு வரையில துச்சாதனன் கூட்டிகிட்டு வரான். அப்படி கூட்டிகிட்டு வரும் பொழுது அவங்களுடைய பாரதியினுடைய அந்த உரையாடலில் பார்த்தோன்னா, வல்ல சகுனிக்கு மாண்பு இழந்த நாயகர்தாம் என்னை முன்னே கூறி இழந்தாரா, தம்மையே முன்னம் இழந்து முடித்து என்னை தோற்றாரா என்று கேட்கின்றார். முதல்ல தருமன் இழந்ததுக்கப்புறம் என்ன வைக்கிற உரிமை யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது பாரதியார் ஒரு புதுமை பெண்ணை படைக்கிறாருங்க. அடுத்த காலகட்டத்தில் பார்த்தோன்னு சொன்னால் பாரதிதாசன். பாரதிதாசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெண்களுக்கு சுதந்திரம் அப்படி இருந்தால் தான் நாடு உருப்படும், நாடு முன்னேறும்னு சொல்கிறார். யாரும் நமக்கு கொடுக்கலையா நாமளே எடுத்துக்கணும்னு சொல்கிறார். இப்படி ஒவ்வொருத்தருமே வந்து பெண்களை முன்னேறக்காக ஒவ்வொருத்தருமே சொல்லிக்கிட்டு வராங்க. இப்போ இருக்கக்கூடிய கவிஞர்களில் வைரமுத்து என்ன சொல்கிறாரு, அன்னப்பறவைகளாக பாலிலிருந்து தன் பாலிலிருந்து நீரை பிரித்தெடுப்பவர்கள் அல்ல நாம், விஷத்தையே பிரித்தெடுக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்று சொல்லுகின்றார். இப்படி அன்றைய காலம் வேறு, இன்றைய காலம் வேறு என்றில்லாமல் அன்றிலிருந்து இன்று வரை புதுமை சிந்தனையோடு புதுமையை படைப்பவர்களாக பெண்கள் இருக்கின்றனர் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.